ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு ஒரு லேண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. டைரெக்டாக ஓனர் கூப்பிட்டேவும் ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பட்டாங்க. ஒரு நாற்பது ஏக்கர் நாற்பத்தஞ்சு ஏக்கருக்கு பக்கமாக என்ஜாய்மெண்ட் லேண்ட் இருக்குது, பீமா லேண்டு. மொத்தம் தொண்ணூத்தாறு ஏக்கர் வருதுங்க. தொண்ணூத்தாறு ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இபி உங்களுக்கு வந்து உள்ளே ஒரு நார்மலாக ஒரு ஹவுஸ் ஒன்று இருக்குது, ஒரு நாலஞ்சு ஃபேமிலி தங்குற மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி அரைக்கிறதுக்கு பல்பர் அந்த மாதிரி மிஷின்லாம் வச்சுருக்குறாங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இடத்துக்குள்ளேயே வந்து ஒரு ரிவர் போகுதுங்க. என்ட்ரன்ஸும் ரிவர் இருக்குது, கீழே எண்டு முடிகிறப்ப பெரிய ஃபால்ஸும் ஒன்று இருக்குது, சரிங்களா. வாட்டர் ஃபால் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இது காடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து காஃபி, பெப்பரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மா ட்ரீஸ் வந்து நிறைய இருக்குங்க. ட்ரீஸ் வந்து என்னென்ன ட்ரீஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்ஃப்ரூட் இருக்குது, அப்புறம் வந்து சில்வர் ஓக்குன்னு சொல்லிட்டு அது இருக்குது. அப்புறம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ்வுட் மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு மரம் பக்கமாக இருக்குது. சாண்டில் அங்கங்கே சாண்டில் மரமும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விலை உயர்ந்த மரங்கள்னு சொன்னாக்கா அந்த சந்தன மரங்கள், இதர ஜாதி மரங்கள்லாம் நிறையா இருக்குது. இது இந்த இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நார்மலாக ஒரு கார் போய் உள்ளே என்ட்ரி ஆகிற மாதிரி இந்த இடங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட்டில், அதாவது பஸ் ரூட்டு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. நம்ம லேண்டு வழியாக தான் இந்த ஒரு பஸ்ஸு வந்து ஒரு டைமிங்க்கு ஒரு மூணு டைமிங்க்கு மட்டும் அந்த பஸ்ஸு உள்ளே போயிட்டு வெளியில் வரும், சரிங்களா. அந்த மாதிரி இடம் இங்கே வந்து நம்மளுக்கு அந்த பூமி கொடுத்துருக்குறாங்க. இந்த பூமி பார்த்திங்கனாக்கா இதோடைய ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு வீடியோ எண்டில் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொத்தம் வந்து இந்த தொண்ணூத்தாறு ஏக்கர்லேயும் விவசாயம் வந்து நல்லா ஏலம் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா அழகாக வருங்க. ஃப்யூச்சரில் ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து அருமையான லேண்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஓல்டு ஃபஸ்ட்டு வச்சுருந்தவங்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு தடவைக்கு வாழை மட்டும் கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கு வாழை வெட்டின இடங்களாம் இது. ஒவ்வொரு காயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க அந்த இடத்துக்காரரு, சரிங்களா. சரி வாங்க நம்ம நேரடியாக விஷயத்துக்கு போவோம். இது எல்லாமே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரோஸ் வுட்டு மரம். இதில் வந்து உள்ளே பார்த்திங்கன்னா லெமன் இருக்குது, காஃபி இருக்குது, பெப்பர் இருக்குது, அப்புறம் வந்து ட்ரீஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ட்ரீஸ் எல்லாமே இருக்குதுங்க, சரிங்களா. ரோடு அப்ராச்மெண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டு அடி பாதை இருக்குது. பன்னெண்டு அடி பாதையை வந்து இப்போ ஜேசி போட்டு கவர்மெண்ட்டே வந்து ஃபுல்லாக அகலம் பற்றிட்டு பஸ்ஸு விட்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. பஸ்ஸும் விட்டுட்டாங்க. இப்போது இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாச்சலூர் வில்லேஜில் தான் இருக்குது, சரிங்களா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. சில விஷயங்கள் நான் டீட்டெயிலாக சொல்ல முடியாது, சரிங்களா. அந்தளவுக்கு வந்து ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நிறையா பேர் பார்த்துட்டு போயிருப்பீங்க, அந்த அந்த மாதிரிலாம் இருக்குது, சரிங்களா. அதெல்லாம் வந்து நான் சில விஷயங்கள் டீட்டெயிலாக சொல்ல முடியாது, கால் பண்ணுங்கள், டைரெக்டாக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த இடம் வந்து உள்ளே வந்து நம்ம சிம் ஒரு நூறு மீட்ரு வந்து சிமெண்ட் போட்டுக்கிட்டோம்னா இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு குட்டி ரிவரை தாண்டி தான் நம்ம இந்த இடத்துக்கே போகணும், சரிங்களா. அப்புறம் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபேஸ் லைனே இங்கே வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஈபின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. காரு போய் நிற்கணும்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா காரும் கண்டிப்பாக போய் நிற்கும் இந்த இடத்துல. சரிங்களா? அதுவும் இந்த மூணும் வந்து ஒரே இடத்துல நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இதோட ப்ரைஸு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்ச ரூபா ஏக்கர் ஃபார் சொல்லியிருக்கிறாங்க. நெகோசியல் தான், நேரில் வாங்க, கம்மி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பட்டா, நாற்பது ஏக்கர் சில்லறை பக்கமாக உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் லேண்டில் இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அதனால் அதனால் இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து டைரெக்டாக சேலுக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதில் வந்து ட்ரீஸே பார்த்திங்கன்னா ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு மரமே இருக்குது. ஒர்த்தபுளான இடம் தான். இந்த இடத்த வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏக்கர் ஒரு பத்து லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் அந்த இடங்க.
போகிறோம் இல்லையா?
நம்ம காரில் போகிறப்ப அப்படியே எடுத்தது. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால நம்மளால் இறங்கி வீடியோ எடுக்க முடியல. சரிங்களா?
ம் சூப்பர். நான் வீடியோ ஆன் பண்ணவே இல்லை. ஆஹா.
இதே மாதிரி நம்ம பூமிக்கு கீழே பார்த்திங்கன்னா பெரிய ரிவர் ஒன்று ஓடுது. அது வந்து நல்லா ட்ரெண்டிங்கான நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்லாம் வருவாங்க. இங்கே வந்து ஷூட்டிங்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க நிறையா. சரிங்களா? ஏகப்பட்ட படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நான் நிறையா சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
பார்த்தா அப்படி போகலாம்.
நல்லா வந்து ஒரு ரெஷ்ஷான ஏரியா தான். உங்களுக்கு வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் காட்டேஜோ இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸோ இல்லைப்பா எனக்கு அதெல்லாம் இருக்க வேணாம், நான் அக்ரியே பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு மூணு விதமான ஆப்ஷன் இருக்குது இதில். இதில் எந்த ஆப்ஷன் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த இடத்த பார்த்துக்கலாம். நல்ல வியூ இருக்குது. சரிங்களா? நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே இருக்குது. உள்ள டூரிஸ்ட் பிளேஸே உள்ளே வர்றாங்க அப்படின்னாக்கா பார்த்துக்கோங்க. பதினஞ்சு கிலோமீட்ரு. ஆனால் அந்த பதினஞ்சு கிலோமீட்ரு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். பூமி வந்து ஸ்லோப்பாக லைட்டாக ஸ்லோப்பான பூமி. சில சமயம் பார்த்திங்கன்னா நல்லா கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மட்டமாகவும் இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வரப்போகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா அதிகமாக இடம் இப்போ எங்கேயும் இல்லை, அதனால தான் அதிகமாக வீடியோ போடுறதில்ல நான். ஆனால் கண்டினியூவாக போட்டுட்ருப்பேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். முழுமையாக சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். ஓகேங்களா?